முத்திரையாக பெற்றுக்கிறோம். தேவனுடைய பரிசு நீங்க மீட்கப்படும் நாளுக்கென்று நீ என்னைக்கு மீட்கப்பட்டையோ அன்னைக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. மீட்கப்படும் நாள் ஒண்ணு வரப்போகுது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிற நாள். அந்த நாள் வரைக்கும் நீ பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை முத்திரையாக நீ பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவிய நீ பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவிய பத்திரப்படுத்திக் கொள்ளு. அடுத்த வார்த்தை சொல்லுது, அதை துக்கப்படுத்தாத, அதை துக்கப்படுத்தாத. எத்தனை பேருக்கு இது உண்மையாவே புரியுது? உன் உன்னுடைய இருதயத்துல நீ எத்தனை பேர் நீ அழுதுட்டு இருக்கிற, ஆண்டவரே நான் துக்கப்படுத்திட்டேன்ப்பா, நான் துக்கப்படுத்திட்டேன், நான் துக்கப்படுத்திட்டேன், உலகத்துக்கு பின்னாடி ஓடின, கொஞ்சம் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க கொஞ்சம் வா அப்படின்ட்டு, அது பின்னாடி ஓடிட்டேன், நான் துக்கப்படுத்திட்டேன் ஆண்டவரே, நான் துக்கப்படுத்ததுனால இன்னைக்கு அந்த அபிஷேகம் என்னை விட்டு தூரம் போயிடுச்சு. இன்னைக்கு ஏதோ ஒரு மயக்கத்தினால, லவ் என்ற மயக்கத்தினால, இன்னைக்கு ஏதோ பணம் என்ற மயக்கத்தினால நான் தூரம் போயிட்டேன் ஆண்டவரே, அதனால அந்த அபிஷேகம் என்னை விட்டு தூரம் போயிடுச்சு. சொல்றியா? இன்னைக்கு உணர்றியா? இன்னைக்கு உணர்னாக்கா நீ வந்து மீட்டு கொண்டு வெளில வந்துடலாம். உன்னை மீட்கப்படும் முத்திரை மோதிரமாக பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செஞ்சாரு. இந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்ட பர்பஸ் என்ன? ஒரு திட்டம் என்ன? ஒரு பெரிய நோக்கம் உண்டு. இந்த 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 அபிஷேகத்தை கொடுக்கறதுக்கு மீட்பின் நாளுக்கு என்று கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். காணா போட்டுறாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதோடைய அதோடைய வேல்யூ உங்களுக்கு தெரியல, அதோடைய நிலைமை உங்களுக்கு தெரியல. அந்த அபிஷேகம் உன்னை உயர்த்தி வைக்கும், அந்த அபிஷேகம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் வைக்கும், அந்த அபிஷேகம் உனக்கு கிரியை செய்யும், அந்த அபிஷேகமே உனக்கு எல்லாத்தையும் செய்யும்ன்றது உனக்கு தெரியல. சோ வேஸ்ட் பண்ணாதீங்க. கர்த்தர் உனக்கு கொடுத்தார்ல, நீ ஞானஸ்தானம் பெற்றல, நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டல, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டல, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஒரு அபிஷேகம் பத்தியா? வித்தியாசமான ஒரு அபிஷேகம், வித்தியாசமான ஒரு அபிஷேகம். இன்னைக்கு தொலைச்சிட்டு நிக்காத, கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டு நிக்காத. ஐயோ ஆமா இல்ல, இன்னைக்கு பாஸ்டர் பேசுறதுலாம் எனக்காக தான் பேசுறாங்களே, ஏதோ எனக்கு புல்லரிக்குது, நான் எதையோ இல்ல, கமான், அதை விட்டுடு, அது அதை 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 கை கழுவிட்டு ஆண்டவரே அந்த பழைய அபிஷேகத்துக்குள்ள நான் வந்துடுறேன்னு சொல்லு. உன் நிலைமையை கர்த்தர் புரட்டி போடுவாரு. உனக்கு முன்னாடி இருக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் புரட்டி போடுவாரு. காணா போட்டுறாதீங்க. ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் is very costly one, is very costly one. மோசே கர்த்தர் எடுத்துக்கொள்ளுகிற போது ஆண்டவர் சொல்றாரு, மோசே மோசே இப்படி ஜெபிக்கிறார், நாற்பது ஆண்டுகளாக மேய்த்த மந்தைய மெய் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல மந்தை போய்விடக் கூடாது. இவர் ஜெபிக்கிறார், மோசே ஜெபிக்கிறார். அவர் சாக போறன்னு தெரிஞ்சிச்சு அவருக்கு. அந்த நேரத்துல அவர் ஜெபிக்கிறாரு, நாற்பது வருஷமா இந்த மந்தையை மேய்ச்சன, அது ஆடுகள் மேய்ப்பன் இல்லாத மந்தைகளா போயிடக்கூடாது ஆண்டவரே, என்ன யாரையாவது சொல்லுங்க, யாராவது ஒரு ஆள் அதிகாரியா வைங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறாரு. தேவன் உடனே சொல்லுகிறாரு.